இந்த bangladeshல இப்ப என்ன பிரச்சனை? sheikh hasina ஏன் அங்கிருந்து இந்தியாவிற்குள் தஞ்சம் புகுந்தார்? இந்த போராட்டத்துல முன்னூறு பேர் படுகொலை செய்யப்பட்டார். கண்டந்துண்டமாக வெட்டப்பட்டது போல் சல்லடைகளாக துளைக்கப்பட்டார். தப்பி பிழைத்தவங்க அந்த ரெண்டே பேர் தான். இந்த அம்மாவால இந்த போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அரசியல்ல இல்ல, நான் இருக்க மாட்டேன், அவாமி லீக்கு யார் பொறுப்பேற்பா? இதுதான் இன்னைக்கு bangladeshல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டம். நாம இப்போ பேச போற மிக முக்கியமான செய்தி, வங்கதேசம், அதாவது bangladeshனுடைய பொலிட்டிக்கல் கிரைஸ், sheikh hasina அவர் ஏன் அங்கிருந்து இந்தியாவிற்குள் தஞ்சம் புகுந்தார்? மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது நமது இந்திய நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எது? பாகிஸ்தான், மிக முக்கியமாக வங்கதேசம், வங்காளதேசம், bangladesh, ஸ்ரீலங்கா, நேபாள், பூட்டான், மாலத்தீவு, இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். இதை தாண்டி சர்வதேச வல்லரசான சைனா இமயமலை பிரதேசத்துக்கு அந்த பக்கம் இருக்கு. இந்த bangladeshல இப்ப என்ன பிரச்சனை? sheikh hasina ஏன் நேற்று வந்து யூபியில இருக்கக்கூடிய கசியாபாத்தினுடைய ஏர்போர்ட்ல லேண்ட் ஆயிருக்காரு? அவர் வந்து திரிபுராவில் அல்லது வடகிழக்கு மாநிலம் ஒன்றுல அவர் வந்து பாதுகாப்பா இருக்கிறாரு. அவரை இந்தியாவினுடைய பாதுகாப்பு செக்ரட்டரி அஜித் தோவல் சந்தித்திருக்கிறார் என்ற செய்தியும் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அப்படி bangladeshல என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் அதை நாம தெளிவாக்க முடியும். பொதுவா இந்த தெற்காசிய பிராந்தியத்துல இந்தியாவை தவிர எல்லா நாடுகள்லையும் ஜனநாயகம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதாவது இராணுவ சர்வாதிகாரம். அது குறிப்பாக பாகிஸ்தான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த மூன்று ஆண்டுகள்லையும் இராணுவ சர்வாதிகாரம் பெரிய அளவில் நடந்தது. ஜெனரல் ஜியாவுல் ஹக் போன்றவர்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பெரிய அளவுல சுல்பிகார் அலி பூட்டோவை தூக்கிலிட்ட சம்பவங்கள் சரித்திரத்துல மாற்ற முடியாது. இது ஒரு பக்கம். அண்மையில ஸ்ரீலங்காவுல ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ, கோத்தபய ராஜபக்ஷ இந்த குடும்பத்துக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி வெடித்தது. அது ஒரு இராணுவ புரட்சியாக மாறக்கூடிய சூழ்நிலையில மாணவர்கள் ஸ்ரீலங்காவில் கொழும்புல மற்றும் வடகிழக்கு மாவட்டங்கள்லையும் கூட பெரிய அளவுல போராட்டம். அங்கே இப்போ கடைசியா நாட்டை விட்டு ஓடி சென்ற ராஜபக்ஷ ஆட்சி அளந்திருக்கார். இது அங்கே.
வங்கதேசத்துல என்ன பிரச்சனை? வங்கதேச அரசியல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு பெரும் புரட்சி நடந்து, அந்த புரட்சியின் விளைவாக நாடு பிரிந்து, இந்த நாட்டு பிரிவினைக்கு அப்புறம் அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இந்த சுதந்திரத்திற்கு இந்தியா பெரும் பாடுபட்டது. அன்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி பெரிய அளவுல உழைப்பு செய்து வங்கதேசத்தை மீட்டு கொடுத்தாங்க. அது தெரியும். இப்ப வங்காளதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை? ரெண்டுமே முஸ்லீம் நாடுகள் தான். ரெண்டுமே இஸ்லாமியர்களை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டக்கூடிய ஒரு நாடாக இருந்தாலும் அவர்களுக்குள் மொழி பிரச்சனைகள் இருந்தது. வங்காதேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பெங்கால் மொழி பேசக்கூடியவர்கள், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் உருது மொழி பேசக்கூடியவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பலுசிஸ்தான், அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவர்களும் முஸ்லீம்கள் தான். அவர்களும் இப்பொழுது சுதந்திரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. பலூஸ் பலுசிஸ்தான் அது இந்தியா நம்ம ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில பெரிய அளவுல நம்ம பிரிவினை இல்லாமல் ஒரு சுதந்திரம் வேண்டும் என்பதற்காகவும் மக்களின் உரிமைகளுக்காகவும் இந்திய அரசு பாடுபட்டு அன்னைக்கு வங்கதேசம் என்ற ஒரு பெரும் நாட்டை உருவாக்கணும். அன்னைக்கு பதினஞ்சு பதினாறு கோடி மக்கள், பதினேழு கோடி மக்கள் அங்க வாழ்கின்றாங்க. அவ்வளவு பெரிய ஒரு சிறந்த நாடு. அங்க இந்துக்கள் எவ்வளவு இருக்காங்கன்னா ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர், அல்லது சற்றேறக்குறைய முன்ன பின்ன இருக்கலாம். ஏன்னா வங்கதேசம் என்பது துர்கா பூஜைக்கெல்லாம் இடம். இந்தியாவில் உள்ள பெங்காலிகள் அங்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சமீப காலமாக பார்த்தாலும் கூட இதுல ஒரு பெரிய விமர்சனங்கள் என்னன்னா, வங்காளதேசத்துக்குள்ளே இந்தியா உண்டு. ஏனால் அந்த பிரிவினையின் போது ஒரு பகுதி வங்கதேசமாக இருந்தது, மற்றொரு பகுதி இந்தியாவாக இருந்தது. இப்படியெல்லாம் உண்டு. இப்பொழுது ஓரளவுக்கு அதை கோடிஃபை பண்ணி வடகிழக்கு மாநிலங்கள்ல இந்த ஒற்றுமை வந்திருக்கு. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வங்காளதேசத்தினுடைய ஃபாதராக இருக்கார். ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகதான் ஹசீனா. இன்னைக்கு வந்திருக்காங்க இல்லையா, ஹசீனா. இந்த ஹசீனா இப்ப இவர் வந்து இவருடைய தங்கை ரைஹானா ரெண்டு பேரும் லண்டன்ல இருந்தாங்க. ஷேக் முஜிபுர் ரஹ்மான படுகொலை செய்தது நான்கு பெட்டாலியன்ல பல பிரிவுகள் இராணுவம் அவர் வீட்டுக்குள்ள புகுந்து வங்கதேசத்தினுடைய சுதந்திர தந்தையை, அவருடைய குழந்தைகளை, கர்ப்பிணியாக இருந்த மருமகளை கிட்டத்தட்ட படு பயங்கரமான படுகொலைகளை செஞ்சாங்க. பதினெட்டு பேர் இறந்துட்டாங்க. எக்ஸப்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஷேக் இந்த அம்மா ஹசீனா, sheikh hasina இருக்காங்க இல்லையா, முஜிபுர் ரஹ்மானுடைய மக இந்த பொண்ணும் இவங்க தங்கை ரெய்ஹானா, இந்த ரெண்டு பேரும் லண்டன்ல இருந்தனால அவருடைய குடும்பத்திலிருந்து இராணுவ துப்பாக்கி ஷூட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த வங்காளத்தின் வங்கதேசத்தினுடைய இராணுவ புரட்சியில தப்பி போயிட்டாங்க. தப்பி பிழைத்தவங்க அந்த ரெண்டே பேர் தான்.
யாரு இப்ப சொல்றோன்னா ஷேக் ஹசீனா அவங்க அம்மா, அந்த அம்மாவும் அப்புறம் வந்து ரெஹானா அவருடைய சகோதரியும் கண்டந்துண்டமாக வெட்டப்பட்டது போல் சல்லடைகளாக தொலைக்கப்பட்டார். உலகத்தை உலகமே ஒரு முறை அதிர்ந்து போனது. ஒரு குடும்பத்துல, அதுவும் நான் தேசத்தினுடைய தந்தை, தேச விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு குடும்பத்தில் உள்ளே போது நான்கு பெட்டாலியன்ல நாடு குரூப்புகள் பதினெட்டு பேரை படுகொலை செய்து போயிட்டாங்க. அதுல அதுக்கப்புறம் அந்த நாடு வெகு நாள் இராணுவ புரட்சியில் இருந்தது. மீண்டும் இவர் இந்தியாவிற்கு வருகிறார். லண்டன்ல படித்தவர், நல்ல ஆங்கிலம் பேசக்கூடியவர் தான் ஷேக் ஹசீனா. இந்தியாவுடைய துணையினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அவர் அவாமி லீக் கட்சியின் சார்பில் வெற்றி பெறுகிறார். இவருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, உலகில் நீண்ட நேரமாக பதினைந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவருடைய கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது, அவாமி லீக். இவருக்கு எதிராக ஹாலிதா ஜியா, இவருடைய கட்சி பேர் பிஎன்பி. இப்போ ஹாலிதா ஜியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிறையில ஊழல் குற்றச்சாட்டாக அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்போது ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேற்ற காரணத்தினால இப்ப அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. சரி, பதினஞ்சு வருஷம் ஷேக் ஹசீனா ஆட்சியில இருந்தார, அவர் ஏன் இப்பொழுது நாட்டை விட்டு ஓடி இந்தியாவுல திரிபுரா மாநிலத்துல அல்லது காசியாபாத்ல இறங்கியிருக்கார், வடகிழக்கு மாநிலங்கள்ல அவர் இருக்கிறார்? அந்த செய்தியை நம்ம பார்ப்போம், ஷார்ட்டா பார்த்துருவோம். நான் ஏற்கனவே இராணுவ புரட்சி எதுக்கு நடந்தது, இராணுவ புரட்சியினுடைய தந்தை யார், சாரி இந்தியா அந்த நாட்டுடைய விடுதலை தந்தை யார், அதில் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற வரலாற்றை உங்களுக்கு ரொம்ப அழகா சொல்லி, இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது ஷேக் ஹசீனா ஏன் இப்பொழுது அவருக்கு எதிரான போராட்டம் நடந்தது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல விடுதலை அடைந்த பிறகு இந்த விடுதலைக்காக பாடுபட்டவர்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இப்ப நம்ம இந்திய நாட்டுல தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு இருக்கிறது, ட்ரைபல் கம்யூனிட்டிக்கான இடஒதுக்கீடு இருக்கிறது, ஓபிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீதம், இந்தியா முழுவதும் ஐம்பது சதவீதத்துக்கு மிக கூடாது, அது வேற போராட்டம். ஆனால் வங்காளதேசத்துல முப்பது சதவீதமாக விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் இப்ப அவங்க இல்லை, ஆனால் அவருடைய பேர குழந்தைகள் இந்த சுகத்தை அனுபவிக்கிறாங்க. இது அங்க மாணவர்கள் மத்தியில பெரிய புரட்சி. ஏன்னா அது ஒரு வறுமையான நாடு தான். இப்போதான் பொருளாதாரத்துல நம்ம ஆயத்த ஆடைகள் உற்பத்தியில பெரிய அளவுல இப்போ இந்தியாவுக்கு கூட போட்டி போடக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வராங்க. அப்ப மாணவர்கள் போராட்டம் நடக்குது. நீங்க வந்து விடுதலைக்காக போராட்டவர்களுக்கு அவர்களுடைய பேர குழந்தைக்கு முப்பது சதவீதம் கொடுக்குறீங்களே, அது குறைங்க, குவாஷ் பண்ணுங்க, ரத்து செய்யுங்க அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க.
இவர் மேல என்ன குற்றச்சாட்டு இருக்குன்னா, இவர் வந்து ஒரு சர்வாதிகாரி, டிக்டேட்டர்ஷிப், ஊடகங்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை கையாண்டார், ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக அடக்குமுறைகளை கையாண்டார், ஒரு ப்ரோ டிக்டேட்டர்ஷிப்பா இல்லை, கடுமையான ஹார்ட்கோர் டிக்டேட்டர்ஷிப்பா இருந்தாரு அப்படின்ட்டு மாணவர்கள் போட ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டம் தொடங்கியது, அடங்கினது. இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி கூட ஓரளவுக்கு சமாதானமாக வந்தது. இதற்கிடையில இந்த போராட்டத்துல முந்நூறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். எத்தனை பேர்? முந்நூறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். நாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய அமைப்புகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலையின் விளைவாக அது ஒரு காலத்துல அன்ரெஸ்டோரேஷன் சொல்றது, கட்டுப்படுத்த முடியாம கண்டெய்னருக்குள்ள அமைக்க அடைக்க முடியாத போராட்டம் வெடித்து சிதறியது. இதன் விளைவாகத்தான் இதை கட்டுப்படுத்த முடியாமல் நேற்று இராணுவ விமானம் மூலம் அந்த அம்மா இந்தியாவுக்கு தப்பி ஓடி வந்துட்டாங்க. இதுதான் நடந்தது. இப்போ இடையில அதை குவாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு bangladesh நீதிமன்றத்துக்கு போனாங்க. அவங்க குவாஷ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சதவீத கணக்கில் அஞ்சு சதவீதமாக குறைச்சாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. முடிவுக்கு வந்த பின்பும் அதற்கு பின்பும் சர்ச்சைகள் தொடர்ந்தது. மறுபடி போராட்டங்கள் ஆரம்பித்தது. ஒரு கட்டத்துல இந்த அம்மாவால இந்த போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. போராட்டம் ஏன் ஆரம்பித்தது, போராட்டத்தின் விளைவுகள் என்ன, இப்போ இடஒதுக்கீடு விவகாரங்கள் என்ன, இடஒதுக்கீட்டுல என்னென்ன சாதிகள் இருந்தாங்க, இந்தியா மாதிரி பிற்படுத்தப்பட்ட சாதிகள், ஒடுக்கப்பட்ட சாதிகள், பெங்காலிகள், பெண்கள் எல்லாம் உண்டு. இப்ப அதுலதான் விடுதலை போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு போராடினாங்க. அது உச்ச நீதிமன்றம், அங்குள்ள நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிச்சு. அதுக்கப்புறம் குறைஞ்சது. கடைசியில கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்க வந்துட்டாங்க. இன்னைக்கு வாக்கர் உஸ் ஜமான் அவர் யாருன்னா ஐம்பத்தி எட்டு வயசான மிலிட்ரி ஜெனரல், ஃபுல் பொறுப்பை have been taken அவர் எடுத்திருக்கார். வாக்கர் உஸ் ஜமான் எடுத்து இப்போ புதிய ஒருத்தராக சலிமுல்லா கான் என்கின்ற ஒருவரை பிரதமராக ஆக்கியிருக்கிறார் என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அங்குள்ள அதிபருடைய உத்தரவு இருக்கிறது. இதுக்கு இடையில ஷேக் ஹசீனாவுடைய பையன் எங்க அம்மா இனி அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று அறிவித்திருக்கிறார். இப்போ இந்தியாவினுடைய உள்துறை பாதுகாப்புத்துறை செக்ரட்டரி அஜித் தோவல் அவரை சந்தித்திருக்கிறார். அவரை சந்தித்து பேசியிருக்கிறார். அவர் இப்ப லண்டனுக்கு போக போறதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. பிரதமர் மோடியோடு அவர் பேசியிருப்பதாகவும் ஒரு செய்திகள் வந்திருக்கிறது. இந்தியா ரொம்ப பாதுகாப்பான மாநிலம். அவருக்கு இந்திய அரசு சார்பில், இந்திய இராணுவத்தின் சார்பில் ஃபுல் ப்ரொடெக்ஷன்ல இப்ப அவர் இருக்கார்.
இப்போ அவருடைய மகன் அரசியலில் எங்க அம்மா இனி ஈடுபட மாட்டாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்தாரு. இன்னைக்கு அவருக்கு எழுபத்தி ஏழு வயது ஹெட் பீன் கம்ப்ளீட்டட். அதனால he's unable to move there. அவரோடு யார் வந்திருக்கான்னா அவருடைய சகோதரி ரெய்ஹானாவும் அலங் வித் ஹெர்சல் அவரோடு கூட இருக்கிற தகவலும் வந்திருக்கு. இதுதான் இன்னைக்கு வங்காளதேசம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு முடிவு. இது இனி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்தியாவுக்கு எதிராக சதி செயல்கள் நடக்காம இருக்கணுங்கிறதுக்காக அனைத்து ரெடிக்கல் ஃபோர்ஸையும் தடுத்த பெருமை ஷேக் ஹசீனாவுக்கு உண்டு. ஆக இந்தியாவோடு அவர்கள் ஒரு பரந்த கூட்டாளி. ஏன்னா நமக்கு எதிராக இன்றைக்கு வன்முறையாளர்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு உண்டு. ஏனால் சீனா ரோட் அண்ட் இனிஷியேட்டிவ் பிளானின் மூலமாக எல்லாரையும் உள்ளெடுக்கிறாங்க. சீனா ஹம்பாந்தோட்டையில தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் அக்ரிமெண்ட்டை போட்டு இலங்கையை உள்ளெடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய சிக்கல். இன்றைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க நாம் தமிழ்நாடு, ராமேஸ்வரம், தூத்துக்குடி, சென்னை ஆவடி, எங்கெல்லாம் இந்தியாவினுடைய தளவாடங்கள் சென்னை போர்ட் வரைக்கும் அவர்கள் கண்காணிப்புல வந்துட்டு, இஸ்ரோவுடைய குலசேகரப்பட்டினம் வரைக்கும் கண்காணிப்புல வந்துட்டு, இந்த சூழ்நிலையில அந்நிய தேசத்தினுடைய உறவுகளை பலப்படுத்த வேண்டிய அடிப்படையில வங்காளதேசத்தினுடைய அரசியல் நமக்கு ரொம்ப முக்கியமாக இந்தியா பார்க்க போறது. மாலத்தீவு ஏற்கனவே சீனா பக்கம் சென்று விட்டது, இலங்கை சீனா பக்கம் இருக்கின்றது, நேபாள் அதுவும் அப்படித்தான். அதே மாதிரி பூட்டான், நேபாள் ஓரளவுக்கு பரவாயில்ல, பூட்டான், மாலத்தீவு, பாகிஸ்தான், இப்படி எல்லாரும் நமக்கு எதிராக இருக்கின்ற போது ஷேக் ஹசீனா அங்க உள்ள ஜமாத்துல் இஸ்லாமி என்ற ரேடிக்கல் ஃபோர்ஸை கட்டுப்படுத்துனாங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு கவலை என்னன்னா, இந்தியாவினுடைய நண்பியாக தோழியாக இருந்த இவங்க ஆட்சி விட்டு இறங்குனது, இந்தியாவுக்கு மைக்ரேஷன் ஆகுனது, அரசியல்ல இல்ல நான் இருக்க மாட்டேன், அவாமி லீக்கு இனி யார் பொறுப்பேற்பா அப்படிங்கிற ஒரு சூழல் நல்ல செய்தியா எனக்கு தெரியல. இந்தியாவை பொறுத்தவரை ரொம்ப கவனமாக டிப்ளமேட்டிக்கா எப்படி அணுக போறாங்கங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். நாம் அதை அடுத்தடுத்த அமர்வுல சர்வதேச செய்திகளை ஜிஎல் மீடியாவுக்கு உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.